வெளியில இருக்கிற அந்த கரிமல வாயுவை பிராணனா மாத்துக்கிறது யாரு? மறுபடியும் கேள்வி கேட்பேன், நீங்க மாட்டிப்பீங்க.
சரி. சக்தி
எந்த சக்தி? பத்துல இருந்து ரெண்டு ரெண்டு
ரெண்டு.
ஈஸ்வரனை அணைக்கணும்.
ஈஸ்வரனை வந்து அணைக்க முடியாது.
சக்தியிலேயே சிவமில்லை, சிவ அந்த சக்தி யாருன்னு இப்ப டீட்டெயிலா சொல்ல போறாரு சாமி. இப்ப இப்போ வாயு எங்கேயுமே இருக்கு, அந்த விளக்குக்குள்ளேயும் வாயு இருந்தது.
ஒர்க் ஆகும்.
அத்தியாயம் நான்குல என்ன சொல்றாரு சுவாமி? முன் அத்தியாயத்தில் ஜீவசக்தியான வாயுவை ஈஸ்வரன் என்று கற்பித்தீர்கள் அல்லவா, அது எப்படி என்று விவரமாய் சொல்லி தந்துருள வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
வேண்டி
அதுக்கு சாமி என்ன சொல்றாரு? எனில் ஈஸ்வரன் என்பது பொருள் பரணி சிரேஷ்டன். உங்க பேர் என்ன?
பரணி பரணி Bharani
நல்லா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. Bharani. Bharani full name Bharanidharan.
Bharanidharan
இனிலிருந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா பரணி சிரேஷ்டன். பரணி சிரேஷ்டன், சிரேஷ்டன் பரணி பரணி சிரேஷ்டனா நீங்க ஆக போறீங்க இப்போ.
சிரேஷ்டன்
ஓகேவா? பேரோட பொருந்தி வந்துச்சா? சாமி நமஸ்காரம் பண்ணீங்க. அதாவது ஈஸ் கூட்டல் வரன். Is
is குட்டல் வரன்.
ஈஸ் என்றால் பரணம், அதாவது காப்பாற்றுதல். வரன் என்றால் சிரேஷ்டன். உங்க பேர்ல பரணி இருக்கா?
ம்
பரணினா யாருன்னா காப்பாத்துறவர், புரியுதா?
பரணி
பரணின்னு இன்னொருத்தருக்கு பேரு சொல்லுவாங்க, யாரு? பரணி நட்சத்திரம்.
நட்சத்திரம்
பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர் யாரு?
முருகன்.
முருகன். கார்த்திகை,
கார்த்திகை, பரணி அஸ்வினி
பரணி, இது எல்லாமே அவருக்கு வந்து பொருந்தும். உம் இப்போ முருகன் யாருங்க?
ஈஸ்வரனோட தங்கை
ஆஹ் ஈஸ்வரன் இப்ப யாரு தெரிஞ்சிச்சா? ஈஸ்வரன் யாரு தெரிஞ்சிச்சு? முடிஞ்சிச்சு. அப்பொழுது ஈஸ்வரன் என்பது பொருள் வரண சிரேஷ்டன், அதாவது ஆள்வதற்குரியவன் என்றாகிறது. அப்படி நம்மை ஆண்டு கொண்டிருப்பது, அதாவது காப்பாற்றி வருவது யாராகும்?
ஜீவசக்தியாய் இருக்கின்ற வாயுவாகும். இப்ப இப்போ புரியறதுக்காக இப்ப ஈஸ்வரன் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
ஜீவசக்தியான வாயு.
வாயு புரிஞ்சிச்சா? அப்படியே சொல்லுங்க. அந்த வாயு இல்லாமல் இருந்தால் நாம் ஜலபானம் முதலிய ஆகாரங்கள் சாப்பிடவோ பேசவோ அசையவோ மற்றும் ஏதாவது செய்யவோ முடியுமா?
முடியாது.
ஏன்?
அதுதான் இயக்கும் பொருளா இருக்கு.
அது மட்டும் இல்ல, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் முதலியவன செய்வது ஈஸ்வரன் என்று சொல்லுகிறோம். அது உண்மைதான். எப்படி ஈஸ்வரனோட தொழில் வந்து, ஈஸ்வரனோட தொழில் என்னது?
சிருஷ்டி சிருஷ்டி
சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் முதலியன செய்வது ஈஸ்வரன் என்று சொல்லுகிறோம்.
சம்ஹாரம், படைத்தல், காத்தல், அழித்தல்,
அழைத்தல் எல்லாம். இப்ப இந்த சித்திரவேதம் படிச்சுட்டா படைக்கிறதுக்கு ஒரு கடவுளோ, காக்கிறதுக்கு ஒரு கடவுளோ, அழிக்கிறதுக்கு ஒரு கடவுளோ கிடையாது. எல்லாமே ஈஸ்வரனாய் இருக்கின்ற வாயுவாகும்.
சொரூபம் வாயு.
இப்போ வாயு உள்ளத்திலேயே உள்ளுக்குள்ளே இருக்கு, வெளியில இருக்கு அப்படின்னு இன்னும் படிக்க படிக்க தெரியும். அதை பத்தி நம்ம சொன்னா நம்ம சொல்றத சாமி நேரடியா சொன்னதே நம்ம படிக்கிறோம். புரியுதா? அப்படி செய்கிறது ஜீவசக்தியாகிய வாயுவாகும்.
கடவுள் அப்படி செய்வது ஜீவசக்தி ஆகிய வாயு.
பார்த்தாலே முன்னாடி சொன்னோம். அதற்கு உதாரணம், இங்கே ஒரு நெருப்பு கனலை கொண்டு வந்து வைத்து அதன் மேல் சிறிது ஓலை சருகுகளை போட்டால் அது தானாகவே தானாகவே எரியுமா?
சரி.
எப்படி எரியும்? நல்ல கவனமா கேளுங்க.
ஜீவசக்தி வாயு வேணும்.
இங்கே ஒரு நெருப்பு கனல், நெருப்பு கனல் வேற, நெருப்பு வேற, புரியுதா?
ம். நெருப்பு கனல்.
அதன் மேல் சிறிது அதன் மேல் நெருப்பு கடல் கடலை கொண்டு வந்து வைத்து அதன் மேல் சிறிது ஓலை சருகுகளை போட்டால் அது தானாகவே எரியுமா?
புரியுது. தெரியும்.
ஏன்?
அது
அது எரிய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்?
ஊத வேண்டும்.
அதை எப்படி ஊதுவது? அதுதான் இப்ப சொல்லிக் கொடுக்க போறோம். புரியுதா? அப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அந்த ஜோதி, ஜோதிக்கு உள்ள வந்து ஜோதிக்கு வெளியில தான் நெருப்பு இருக்கு, உள்ளதானே தணல் இருக்குன்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? அப்போ அந்த தணல் நமக்குள்ளும் தான் இருக்கு. ஆனா அது எரியுமா? எரியாது. அது எரியணும்னா அதுக்குதான் ஓலை சுருள்களை வச்சு எரிய வைக்கணும்னு சொல்றாரு இல்லையா? வெளியில. உள்ளுக்குள்ள என்ன பண்ணணும்னா நம்ம தான் அதை ஊதி பண்ணணும். அது எப்படி பண்ணணும் தான் இப்ப உங்களுக்கு சொல்லி தரப்போறோம்.
அதை வெளியில எப்படி பண்றாங்க? அதை எப்படி ஊதுவது? ஜீவசக்தியாக ஜீவசக்தி ஆகிய வாயுவை கொண்டு ஆகும். அந்த வாயினால் என்ன உண்டாயிற்று? அக்னியுடைய பிரகாசம் உண்டாயிற்று. எப்போ ஊதும் போது அந்த ஜுவாலை என்ன பண்ணுது?
ஊதும்
பிரகாசமாகுது அந்த நெருப்பு கடல். அப்போ ஜோதின்றது இவ்வளவு நாள் உள்ளுக்குள்ள இருக்கு உள்ளுக்குள்ள இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா?
கனலா இருக்கு. ஆமா, கனலா இருக்கு.
அதை நம்ம ஊதிதான் அதை ஜோதியா பார்க்கணும்.
ஆ, ஆ, ஜோதி பார்க்கணும்.
அப்ப திருப்பி திருப்பி நீங்க ஜோதி ஜோதின்னு வெளியில போனீங்கன்னா உள்ள இருக்கிறது வேலை செய்யாது. நான் சொல்றது புரியுதா?
ம்.
அந்த ஈஸ்வரன் தான் இப்ப நம்ம காட்டி கொடுக்க போறோம். அந்த ஈஸ்வரன் நமக்கு எப்படி இருக்கோ உலகத்துல இருக்கிற உலகவாசிக்கு எல்லாருக்குமே இருக்கு. அவங்க உணரல. நீங்களும் அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதின்னு வெளியில சொல்லிட்டு இருந்தீங்களே தவிர அது உயிரா இருக்கு ஈஸ்வரனா இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. அந்த ஈஸ்வரன் வந்து வாயுன்ற வார்த்தை இது வரைக்கும் வரல. அது சித்தவேதம் படிச்சாதான் தெரியும். இவ்வளவு நாள் படிச்சுட்டு இருந்தீங்க, இன்னைக்கு உங்களுக்கு தீட்சைய உபதேசமா அது உள்ளுக்குள்ள காட்டி கொடுக்க போகுது. இதுவும் உபதேசம் தான், இப்ப சொல்றதெல்லாம் ஒண்ணு உபதேசம் தான். அத தொட்டு காட்டி சாமி வந்து உங்களுக்கு தீட்சையா கொடுக்க போறாரு. புரியுதா? அந்த வாயுவினால் உண்டாயிற்று, அதனுடைய பிரகாசம் உண்டாயிற்று. அந்த பிரகாசத்தை நீங்கள் காண்பதுண்டோ? காண்பதுண்டு. காணப்படுவதற்கு என்ன உண்டாயிற்று வேண்டும்? ஓ, அதை காண்றது, அதை பார்க்கறதுக்கு தானே சாமி வள்ளல் பெருமான் கஷ்டப்பட்டாரு. ஏழு திரை அகண்டா தானே உள்ள வந்து ஜோதி தெரியும்னு சொல்லியிருக்காரு.
ஏழு
ஏழு திரையை திறந்து ஜோதி அங்க காட்டுறாங்களா?
ஆ
அது புறத்துல, புறம்னா வெளியில.
வெளியே
அந்த ஏழு திரைய நமக்குள்ள அகற்றி
ஜோதி பார்க்கணும்.
ஜோதியை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பயிற்சி தான் இப்ப நம்ம சொல்லி தர போறோம். இப்போ உபதேசம் உங்களுக்கு நடக்குது. அப்படி காண்பதுண்டு. காணப்படுவதற்கு என்ன உண்டாயிருக்க வேண்டும்? உருவம் உண்டாயிருக்க வேண்டும். இப்ப உள்ள ஜோதி நம்ம பார்க்கணும், ஜோதி ஆல்ரெடி இருக்குன்னு தானே சாமி சொல்றாரு, வள்ளல் பெருமான் வந்து எல்லாருமே சொல்றாங்க. ஆனா அதை நம்ம வந்து என்ன பாக்குறோம்? எப்படி ஜோதி இப்ப அங்க பாக்குறோம், அங்க தீபம் எரியுது, அது ஒரு உருவமா நமக்கு தெரியுதா இல்லையா?
ம்.
அந்த மாதிரி உள்ளுக்குள்ள தெரியுதா? தெரியல. அப்ப சாமி என்ன சொல்றாரு? அதுக்கு ஒரு சிஷ்யன் என்ன சொல்றாரு? அதுக்கு ஒரு உருவம் உண்டாயிருக்க வேண்டும் சொல்றாரு. அந்த உருவ அதை பத்தி மேற்கொண்டு சாமி என்ன சொல்றாரு? வாய்வாய் இருக்கும் உருவத்துக்கு வாய்வாய் இருக்கிறதுக்கு உருவம் உண்டா?
இல்லை.
இல்ல இல்ல. உருவம் யாருக்கு உண்டாயிற்று?
உம், கனல் கடலாக ஜோதி.
கரெக்ட். ஜோதிக்கு உருவம் என்ன? அக்னின்னு சாமி சொல்றாரு.
அந்த கனல் ஊதுனாதான் ஜோதி தெரியும்.
வர இருங்க, அக்னின்னு சொல்லிட்டீங்கல்ல, அக்னியுடைய உருவம் என்ன?
ஜோதி.
அதை இன்னும் தெளிவா சொல்லணும்னா பிரகாசம்.
பிரகாசம்.
ஜோதி ஜோதி ஏற்றியாச்சுன்னா அந்த இருட்டறைக்குள்ள என்ன வரும்?
பிரகாசம். பிரகாசம்.
பிரகாசம்னு வரும். சரியா? ஜோதி, ஜோதியோட ஆன்சர் என்ன? வெளிப்பாடு என்ன?
வெளிப்ப பிரகாசம், வெளிச்சம், பிரகாசம்.
வெளிச்சம், பிரகாசம் சொல்லலாமா? ரைட். அப்பொழுது பிரகாசமாய் இருக்கின்ற உருவத்தை சிருஷ்டித்தது யார்?
வாயு.
வெரி குட், வாயுவானது. அப்பொழுது சிருஷ்டிகர்த்தா யார்?
அருட்பெரும்.
அருட்பெருஞ்சோதி தான் வாயுவா இருக்குன்னு சொல்லிட்டோம்.
ம். வாயுவா இருக்கிறது ஈஸ்வரன்.
ஈஸ்வரன் தான் எப்படி இருக்காரு? திருப்பி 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 பழைய இடத்துக்கு போறீங்களா? ஈஸ்வரன் தான் என்னவா இருக்காருன்னு நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆஹ் ஈஸ்வரன் வந்து ஆஹ் உயிரா இருக்காரு. அவர் தான் வந்து ஆஹ் ஜீவ வாயுவா இருக்காரு.
எதுவுமே பிரிக்க வேண்டாம், முதல்ல கரு தெரிஞ்சுக்கங்க. புரியுதா? இப்போ சைலன்சர்ல இருந்து வருது இல்ல, அதுக்கு பேர் என்னங்க?
சைலன்ஸ்ல இருந்து
பைக் சைலன்ஸ், கார் சைலன்ஸ்ல இருந்து வருது இல்ல, அது என்னங்க?
புகை.
புகைக்கு இன்னொரு பேர் என்ன
வாயு.
சொல்லாமா? அப்ப அந்த வாயு ஈஸ்வரனா? ஈஸ்வரன் தான்.
ஈஸ்வரன் தான்.
ஆனா என்ன ஆயிடுச்சு? கெட்டு போச்சு, சலனம் ஆயிடுச்சு. அதே ஈஸ்வரன் தான் நமக்குள்ளேயே இருக்கு. கீழ்பக்கமா விட்டோம்னா என்ன ஆகும்?
அபானம்.
நாத்தடிக்குதா? எது கெட்டு போனதால அது நாத்தடிக்குது?
நம்ம போட்ட பொருளால.
வயிறு கெட்டு போனதால அது நாத்தடிக்குது. அடிக்குதா? ஏப்ப விடுறோமா? அது என்னது?
வாயு.
வாயு தானே. வாயு அதுக்கு மூலாதாரம் என்னது? பிராணன் என்கின்ற வாயு. அந்த பிராணன் என்ற வாயு கெட்டு போச்சு. ஆனா நீங்க தசவாயுக்கள் கான்செப்ட்ல போட்டீங்கன்னா அது அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கும். சித்த வேதத்துல நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லா ரெண்டே இல்ல, ஒண்ணுதான் பிராணன்.
ரெண்டு ரெண்டு ஒண்ணுதான். பிராணன்.
அந்த ஒண்ணு வந்து நமக்குள்ள ரெண்டா செயல்பட்டு இருந்திருக்கு இவ்வளவு நாளா. அத உலகத்தார் வந்து பத்துன்னு பேர் கொடுத்து பிரிச்சிருக்கிறாங்க. உண்மையாவே இருந்துட்டு போட்டோம். ஆனா நீங்க எப்ப சித்தவித்தை அபியாசியா மாற போறீங்களோ, சித்தவித்தை எப்போ நீங்க பெற போறீங்களோ, அப்பத்துல இருந்து உங்களுக்கு பத்து கிடையாது, பத்துல இருந்து ரெண்டு, ரெண்டுல இருந்து ஒண்ணு.
ஒன்று. ரெண்டு. ஒன்று.
அந்த ரெண்டுல இருந்து ஒன்னா ஆக்கக்கூடிய உபதேசம் தான் இப்ப உங்களுக்கு தரப்போறேன்.
சரி.
புரிஞ்சுதா? நல்லா கவனமா கேட்டு வந்துட்டு திருப்பி நீங்க வெளியில போயிட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வித்த கிடையாது.
அதை உங்களுக்கு புரிய வச்சு கொடுக்கணுன்றதான் சாமியோட கட்டளை.
புரியுது.
அப்போ வித்த கிடையாதுன்றதால புரியுது புரியுது தலையாட்டிங்கன்னா மறுபடியும் கேள்வி கேட்பேன், நீங்க மாட்டிப்பீங்க.
ம். சரி,
அப்ப என்ன பண்ணணும்? இறைவா இறைவா தெரிய வச்சாதான் திருப்பி திருப்பி நீங்க அங்கேயே வரீங்களே.
தெளிய ஆமா.
அப்போ பிரார்த்தனை பண்ணி, இறைவா உங்களை நம்பி வந்துட்டேன், சரண்டர் ஆயிட்டேன், இனி நான் வாதம் பண்ண மாட்டேன், எனக்கு புரியல, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்,
இறைவா உங்களை நம்பி வந்து சரணாய், இனி வாதம் பண்ணவே புரிய வைக்கிறேன். நீ என்ன சொல்றாலும் கேட்கிறேன்.
அந்த கான்செப்டுக்கு வந்துடணும். அப்போ புரிய வைக்கிறதுக்கான முயற்சி நம்ம பண்றோம். புரிய வைக்கல நமக்கு விளங்கலைங்க அப்படின்னா சரண்டர் சொல்றது மட்டும்தான் கேட்கணும்.
திருப்பி
புரியுதா? மறுபடியும் முயற்சி பண்றேன், பார்க்கலாம். அப்பொழுது பிரகாசமாய் இருக்கின்ற உருவத்தை சிருஷ்டித்த யார்? சிருஷ்டித்தது யார்? ஈஸ்வரன் நமக்குள்ள என்னவா இருக்காரு?
வாயு
வெளியில என்னவா இருக்காரு?
வாயு
வெரி குட், அவ்வளவுதான். அப்போ கவனத்தை எங்க வைக்கணும்? ஜீவசக்தியா இருக்கின்ற வாயு, நமக்குள்ள ஜீவசக்தியா இருக்கின்ற வாயு, சரியா? அப்படி வாயுவால் சிருஷ்டிக்கப்பட்ட பிரகாசமாகிய உருவத்தை, அதாவது ஒரு விளக்கில் எண்ணெய் விட்டு திரி வைத்து அந்த திரியை ஏற்றி, அதாவது ஏற்றி அந்த விளக்கை பெட்டிக்குள் வைத்து பூட்டினால் எரியுமா? என்ன காரணம்?
அது வாயு
அதனுள் வாயு இல்லாததால். அதனாலதான் அந்த விளக்குல சைட்ல ஓட்ட மேல ஓட்ட எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓட்டை இல்லாம பூட்டி வச்சீங்கன்னா என்ன ஆகும்?
அப்புறம்
எரிய எரிய அது ஆஃப் ஆயிடும். வாயு. அப்பொழுது ஸ்திதி, அதாவது ரட்சிப்பது யார்?
ஈஸ்வரன்
வாயுவா. ஈஸ்வரன் தான் வாயு தெரிஞ்சிச்சுல, டைரக்டா போ மூல மூலகர்த்தாக்கே வந்திருக்க வாயு.
வாயு வாயு
எரிந்து கொண்டிருக்கின்ற பிரகாசமான உருவத்தை அணைக்க வேண்டுமானால் என்ன வேண்டும்?
அது
அதே வாயு. வாயுவினால் எப்படி அணைப்பது?
அங்கிருந்து விலகிட்டார்.
ஊதிதான் அணைக்கணும். விலகிட்டீங்கன்னா யார் வந்து அணைப்பா?
கூண்டுக்குள்ள ஈஸ்வரன் இருக்காரு, அதனால எரியுது.
இப்ப அந்த ஈஸ்வரனை அணைக்கணும்.
ஈஸ்வரனை வந்து அணைக்க முடியாது,
ஏன் அணைக்க முடியாது? ஏன் அணைக்க முடியாது? அணைக்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, ஏன் அணைக்க முடியாது?
ஏன்னா அந்த வாயு இருக்கு இல்லையா?
அங்க வாயு இருக்கு, எரிஞ்சிட்டு இருக்கு.
ஆமா,
இப்ப அந்த பிரகாசமானதை வந்து அணைக்கணும்னா என்ன செய்வீங்கன்னு கேக்குறாரு சாமி.
அந்த வாயு வந்து அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடும்.
ஏன் வெளியெடுக்கிறீங்க? அதுக்கு இன்னொரு டெக்னிக் இருக்க.
அது ஈஸ்வரன்.
அதையும் சாமி சொல்றாரு. இப்போ அந்த விளக்கோட வேலை முடிஞ்சிருச்சு, சரியா? நம்ம கிளம்புவோம். அப்போ விளக்கை வந்து குளிர வைக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு திரியில அதை இறக்கிடலாம். ஆனா உலகத்தோர் எப்படி இறக்கிறாங்க? மெழுகுவர்த்தி ஏத்துறவங்க சாமி ஆஹ் ஊதி அணைக்கிறாங்க இல்லையா?
ம், ஊதுவாங்க,
அப்பொழுது சம்ஹாரம் செய்வது யார்? ஊதி அணைக்கும் போது அந்த விளக்கு என்னாச்சு?
அணைஞ்சு.
அணைஞ்சிச்சு. அணைஞ்சிச்சுன்னா விளக்கு இறந்துச்சுன்னே வச்சுப்போம்.
ஆமா,
அந்த விளக்கை எரிச்சது அணைச்சது யாரு?
ஈஸ்வரன், வாயுவாகிய ஈஸ்வரன்.
எந்த ஈஸ்வரன்? எந்த ஊதி யார் அணைச்சாரோ அவரு.
அவர் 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 ம- மனிதன்.
அவரு யாருங்க?
ஓ, வா- அதான் வாயு ஈஸ்வரன் தான்.
மனிதனே கிடையாது, அவரும் ஈஸ்வரன் தான். அப்ப அப்ப ஊதி அணைச்சது யாரு?
ஈஸ்வரன்.
அப்ப ஈஸ்வரனோட தொழில் என்ன?
அழித்தல்.
அழித்தல். அப்ப ஸ்திதி, அந்த விளக்கை ஏத்துனது யாரு?
ஈஸ்வரன்.
அந்த ஈஸ்வரன் தானே ஏத்தினாரு, அதுதான் உருவாக்குனாரு, படைத்தல்.
படை படைத்தல்.
அததான் சாமி இப்ப நமக்கு சொல்லித்தரு. படைச்சிட்டு அத பத்திரமா இருக்கு காப்பாத்துறது யாரு?
ஈஸ்வரன்.
அந்த ஈஸ்வரன் எப்படி இருந்தது?
காக்கும் பொருளா இருந்தார்.
எப்படி இருந்தது அந்த கூண்டுக்குள்ள
ஆஹ் பாதுகாப்பா.
இருந்ததா? அதுக்கு பேர் தான் ரட்சிக்கிற ஈஸ்வரன். அப்ப ஈஸ்வரனோட தொழில் என்ன?
காத்தல், படைத்தல், ஆத்தல், அழித்தல்.
காத்தல், அழித்தல் சம்ஹாரம். அப்ப எல்லாமே வந்து இப்ப உலகத்தோர் என்ன சொன்னாங்க? படைக்கிறது பிரம்மாவும், படைக்கிறது வந்து விஷ்ணுவும், அழிக்கிறது வந்து சிவன் சொன்னாங்களா?
ம்.
அப்ப இங்க சித்தத்துல என்ன சொல்றது? அதுவும் ஒரு கேரக்டர் தான். பிரம்மான்னு உலகத்தோர் சொல்றதெல்லாம் கரெக்ட். ஆனா அந்த பிரம்மாக்குள்ள இருக்கிறதும் ஈஸ்வரன் தான், ஆஹ் விஷ்ணுக்குள்ள இருக்கிறதும் ஈஸ்வரன் தான்.
கர்த்தா. ருத்ரனுக்குள்ள இருக்கிறது ஈஸ்வரன்.
ருத்தன் ஒரு கான்செப்டே தனியா இல்ல.
இல்ல,
சம்ஹாரம் பண்ணும்போது ருத்தன் யாரு? ருத்ரனோட வேலை என்ன?
அழிக்கிறது
அப்ப அப்ப வந்துச்சா? இப்போ அப்போ தனித்தனியா பிரிக்க வேண்டாம்.
ஈஸ்வரன். ஓ ஓ ஆ.
பிரிக்கிறது எதுக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
அது அ- அது அவரா இயங்குறார் ஈஸ்வரன்.
இறங்குறா இருக்கிற இயங்குறா இருக்கிற கான்செப்டை புரிஞ்சுக்கணும்.
ஆ,
இவ்வளவு புரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வெளியில போய் போகக்கூடாது.
வெளியே போகக்கூடாது, போகக்கூடாது.
ஆனா உலகத்தோருக்கு புரிய வைக்கிறதுக்காக சில நேரத்துல அப்படி நடிக்கணுமே தவிர நம்மளே பாத்திரமா மாறிடக்கூடாது.
ம்.
புரியுதா?
புரியுது புரியுது.
இல்லைன்னா என்னடா இவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கானே.
இல்ல இல்ல
அப்போ அப்பொழுது அவ்விதம் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இவை செய்தது யார்?
ஈஸ்வரன்.
ஜீவசக்தியா இருக்கின்ற வாயுதான் என்று வெளிப்படுகிறது.
வாயு சக்தியா.
வெளிப்பட்டுச்சா? எனில் அந்த வாயுவே ஆகும் சக்தி. அந்த சக்தியிலிருந்தே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இவை உண்டாகின்றன. இதற்கே சிவசக்தி என்று சொல்லப்படுகிறது. இப்போ ஈஸ்வரனுக்கு மனைவி வந்தாச்சு.
சிவ
உலகத்தார் மனைவினா பெண்ணு, பெண்ணுனா புரிஞ்சுதா?
அப்போ வாயுவாகிய ஈஸ்வரன். அது இல்லாம இந்த உடம்புல ரெண்டு தொழில், ஒண்ணு சிவனாவும் சக்தியாவும்.
அதுதான் எப்படின்னு கவனமா கேளுங்க. அதை தான் இந்த இடத்துல சாமி சொல்றாரு. இது வரைக்கும் வெளியில இருந்திருக்கும், திருப்பி நீங்க அந்த எண்ணத்திலேயே இருந்தீங்க அப்படின்னா இது புரியாது.
இல்ல இல்ல
அதை அப்படியே விட்டுருங்க, ஜீரோ ஆயிடுங்க. இப்ப இங்க வந்துருங்க.
அதான் இங்க
எனில் அந்த வாயுவே ஆகும் சக்தி. அப்போ இதுக்கு முன்னாடி அந்த வாயு என்னவா சொன்னாரு சாமி?
மூ- மூணு கர்த்தாவா சொல்றேன்.
மூணு மூணு கர்த்தாவா, மூணுமே யாரு?
அவரா இருக்கார் ஈஸ்வரன், வாயு.
எவரு? ஈஸ்வரனா இருக்காரு. இந்த இடத்துல சக்தியை கொண்டு வர்றாரு சாமி. அந்த சக்தியும் வாயுதான்.
சக்தி சக்தி
அது எப்படின்னு இப்ப சொல்ல போறாரு, கவனமா கேளுங்க. அப்போ
சக்தி
வரேன் சாமி எப்படி சொல்றாரு?
சிவன்
சம்ஹாரம் இவை உண்டாகின்றன. இதற்கே எனில் அந்த வாயுவே ஆகும் சக்தி, அந்த சக்தியிலிருந்தே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இவை உண்டாகின்றன. இப்ப சக்தி எப்படி உள்ள வந்தது? இவ்வளவு நேரம் ஈஸ்வரன் என்ன பண்ணுச்சு? என்ன சொல்றாரு?
சக்தி
சக்தி. இவ்வளவு நேரம் ஈஸ்வரனை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு. ஈஸ்வரனே படைக்கிறதும் காக்கிறதும் அழிக்கிறதும் எல்லாமே பண்றாரு.
அழிக்கிறது.
அப்போ அவருக்கு சக்தி எங்கிருந்து வருதுன்னு சொல்ல போறாரு இப்போ.
ஈஸ்வரனுக்கு சக்தி,
ஆ,
ஈஸ்வரனுக்கு சக்தியா, சக்திக்கு ஈஸ்வரன்.
ஈஸ்வரனுக்கு சக்தி.
ஓ, ஈஸ்வரனுக்கு சக்தி.
ஆமா, இப்படி போட்டீங்கன்னா உலகம் எப்படி உண்டாச்சுன்னு உங்களுக்கு தெரியாது.
ம் ம்
அந்த உலகத்துக்கு சக்தி எங்கிருந்து வந்ததுன்னு புரியும். அத்வைதம் துவைத்தம் அதோட விளக்கமே இங்க வந்துடுச்சு, வரப்போகுது. சரியா? இதனால் தான் சக்தி ஒழிந்தால் சக்தி ஒழிந்தால் சிவனும் சவரூபமா. இந்த மூணு வேலை பண்ணாருல்ல, ஸ்திதியும் பண்ணாரு, சிருஷ்டியும் பண்ணாரு, சம்ஹாரம் பண்ணாருல. இது மூணு பண்றதுக்கு ஈஸ்வரனுக்கு சக்தி வேணும். இதற்கே சிவசக்தி என்று சொல்லப்படுவது. அந்த சக்தி ஒழிந்தால் சிவனும் சவம். சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவ இல்லையே சக்தி இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அந்த சக்தி யாருன்னு இப்ப டீட்டெயிலா சொல்ல போறாரு சாமி. தவிர சர்வ அர்த்தங்களும் அனர்த்தங்களும், அதாவது இன்ப துன்பங்கள் உண்டாயிருக்கின்றதும் உலகிற்கு ஏக காரணமாய் இருக்கின்றதும் விசேஷமாய் இருக்கின்றதும் சரீரமாகும். அப்ப சக்தி யாருங்க? இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பேசுறது வந்து ஜீவசக்தியா இருக்கிற வாயு. ஜீவசக்தின்றது யாரு?
மனிதன் ஜீவன். ஜீவன் நமக்குள்ளதானே இருக்கு,
ஆ
வெளியில இருக்கிறதுக்கு பேர் ஜீவன் இல்ல, நமக்குள்ள இருக்கிறது தான் ஜீவன்.
உள்ள இருக்கிறது
அந்த ஜீவனா இருக்கிற வாயு யாரு?
ஈஸ்வரன்.
ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரன் இயங்குறதுக்கு ஒரு சக்தி வேணும்.
சக்தி வேணும்.
இப்போ ஜீவசக்தியாய் வாயு இங்க தானே இருக்கு.
ம்
இப்போ அந்த வாயுவை வந்து இயக்கிறதுக்குன்னு ஒரு சக்தி வருது.
இயக்கிறதுக்கு ஒரு சக்தி வேணும்.
அப்போ அதாவது ஊதணும்ல.
அந்த சக்தி
இப்போ இப்போ வாயு எங்கேயுமே இருக்கு, அந்த விளக்குக்குள்ளேயும் வாயு இருந்தது.
ஊதுறதுக்கே ஒரு கா
அந்த வாயுவை அதை அணைச்சிடலாமே. ஆனா அந்த வாயு அங்க என்ன பண்ணுது? காப்பாத்திக்கிட்டு இருக்கு அந்த விளக்கு.
ஆ ஆ புரியுது.
புரியுதா? புரியுதா? அந்த விளக்குக்குள்ள வாயு இருந்ததுனால தான் அதை காப்பாத்திக்கிட்டு இருக்கு.
எரியுது.
வாயு இல்லைன்னா அந்த விளக்கு அணைஞ்சிடும்.
அணைஞ்சு
அப்போ வாயு இருந்தா தான் காப்பாத்திட்டு இருக்கு. அப்போ வாயுவே வந்து விளக்கு ஏத்திக்கிச்சா?
இல்லை சக்தி
யாரு விளக்கு ஏத்துனது? நம்ம தான்.
நம்ம ஈஸ்வரன்
நம்ம தான் ஈஸ்வரன். அந்த விளக்கை நம்ம ஏத்திட்டோம். நம்மளே என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஊதி அணைச்சிட்டோம். அப்போ அணைக்கிறதும் ஈஸ்வரன் தான், ஏத்துறதும் ஈஸ்வரன் தான். ஆனா அந்த ஈஸ்வரன் வந்து ஒரு ரூபமா இருக்கு.
அவருக்கு சக்தி
அந்த ரூபமா இருக்கு. அருட்பெருஞ்சோதி ரூ அரூபமா இருக்கு, அற்ப அரூபமா இருக்கு. அந்த ரூபத்துல காணும்னா ஒரு உருவம் வேணும். அந்த உருவம் தான் இந்த சரீரம். இந்த சரீரத்துக்கு பேரு தான் சக்தி. அந்த சக்தி என்னவா இருக்குன்னா அதுவும்
இயக்கத்துக்கு
வாயுவா இருக்கு. ஆனா அதோட வேலை என்ன? உருவமா காட்டுறது. அதுக்கு பேரு சக்தி.
சக்தி
ஏன்னா இந்த சக்தி இயங்கிறதுக்கு பல உள்ளுறுப்புகள்லாம் இருக்குல்ல.
சக்தி இந்த உடம்பா இருக்கிறது சக்தி பைக்.
இப்ப புரியுதா? மோட்டார் பைக்ல இருந்து வர வாயுவும் கரிமல வாயுவும் வாயு தான். ஆனா நம்ம சுவாசிக்க முடியாது.
ஆமா, அந்த பைக்கு தான் சக்தி.
ஆமா, கீழே போற அபானனையும் நம்ம சுவாசிக்க முடியாது. நான் தெரியும். அந்த அபானனை பிராணனா மாத்தணும். அப்போ வெளியில இருக்கிற அந்த கரிமல வாயுவை பிராணனா மாத்துக்கிறது யாரு?
சக்தி
எந்த சக்தி?
நம்ம
நானே சொல்றேன், மரம் செடி கொடிகள். மரம் செடி கொடிகள்லாம் கார்பன் டை ஆக்சைடு, அதாவது கரிமல வாயுவை இழுத்து சுத்தப்படுத்தி பிராணனா எப்படி வெளிவிடுதோ அந்த வேலையை நம்ம நாமே செய்ய போறோம்.
இது ஆத்மா
நமக்குள்ள கெட்டு போன வாயு கரிமல வாயுன்றது அபானன். அதை பிராணனா மாத்தி மேல்கதி மேல ஏத்த போறோம். கீழே போச்சுன்னா மேல ஏத்துனா அதைத்தான் இப்ப நம்ம இன்னைக்கு கத்தர போறோம்.
அபானம் பிராணன்
விளக்கம் புரிஞ்சிச்சா? மீதி எல்லாம் ஒவ்வொரு பார்ட்டு. இப்ப நமக்குள்ள இருந்த காத்தல், அழித்தல்,
படைப்பு
படைத்தல், ஸ்திதி, சம்ஹாரம், சிருஷ்டி, சிருஷ்டினா படைத்தல், இதெல்லாம் இருந்தது ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரனுக்கு தேவை சக்தின்றத இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
சக்தி.
இது வரைக்கும் நம்ம சொன்னது நாலாம் அத்தியாயத்துல சில பகுதி மட்டும்தான். இன்னும் மேற்கொண்டு அப்பா நமக்கு ஆத்மபிதா வாய்ப்பு கொடுத்தாருன்னா மேற்கொண்டு அது உங்களோட சொல்றேன். இதோட இந்த பகுதியை நிறுத்திக்கிறேன். ஆத்ம.